அல்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய தலைப்பு அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான அல் முஹியி. இதனுடைய பொருள் உயிர் அளிப்பவன். அதாவது நமக்கு ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் நம்முடைய உடலில் உள்ள உறுப்புகள் ஏதேனும் செயலிழந்து விட்டால், அது இதயமாக இருந்தாலும் சரி, சிறுநீரகம் சிறுநீரகமாக இருந்தாலும் சரி, நுரையீரல், மற்ற கை கால்கள், கண் போன்ற ஏதேனும் ஒரு உறுப்புகள் நமக்கு பழுதுபட்டு விட்டால், அது செயல்படாமல் போய்விட்டால், மருத்துவரை போய் பார்த்தும் நமக்கு அதில் ஏதேனும் முன்னேற்றம் இல்லாமல் இருந்தால், நமக்கு ஆரம்ப நிலையிலேயே இதை பற்றிய ஒரு அச்சம் ஏற்பட்டால், நாம் இந்த அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான அல் முஹியி என்பதனை ஓதி வர வேண்டும். அதனை ஒரு நாளைக்கு தொண்ணூற்றி ஒன்பது தடவை ஓதி வர வேண்டும். எந்த நேரமாக என குறிப்பிடப்படவில்லை. நாம் ஏது நேரமாகவும் சதாவாகவும் ஓதிக்கொள்ளலாம். இதனை தன் உடலில் உள்ள ஏதாவது ஒரு ஒரு உறுப்பு இழக்கப்படும் நிலை ஆகுமோ என்று அஞ்சுபவர்கள் இதனை ஏழு நாளைக்கு ஓதி உடலில் தடவி கொள்ள வேண்டும். அதாவது நம் இதயம் இதயமாக இருந்தால் அதில் ஓதி ஊதி கொள்ள வேண்டும். கண்ணாக இருந்தால் நம் கைகளில் ஊதி கண்களில் தடவி கொள்ள வேண்டும். அதாவது பேராலிஸ் போன்று கைகள் செயலிழந்தவர்கள், வாதம் போன்றவர்கள், முடக்குவாதம் ஏற்பட்டவர்கள், கால் நடமாட முடியாமல் இருப்பவர்கள் ஆகியோர்கள் கைகளில் ஊதி கால் பகுதியிலோ அல்லது கைகளிலோ தடவிக்கொள்ள வேண்டும். அவ்விதம் நாம் செய்து வந்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த உறுப்புகளில் ஏதேனும் இழக்காமல் அல்லாஹ் பாதுகாப்பான். அதற்கு மீண்டும் உயிர் உயிர் அளித்து அதனை செயல்பட செய்வான். அல்லாஹ் காத்தருள் புரிவான். அவனுக்கு இதயத்தில் துணிவும் ஏற்படும். ஆகையினால் இந்த அழகிய திருநாமங்களில் ஒன்றான அல் முஹி உயிர் அளிப்பவன் என்பதனை இதயபூர்வமாக நாம் ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹு தாலா அதனை முன்னேற்றத்தை நாம் கண்கூடாக காணலாம். தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.